சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பணம் இல்லாமல் எதையும் உன்னால் செய்ய முடியவில்லை. மற்றவர்கள் எல்லாம் நினைத்தவுடன் சில விஷயங்களை செய்கிறார்கள். இவன் எதுவுமே இல்லை என்ற வருத்தம் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வருத்தத்தை போக்கத்தான் நான் உனக்காக உதவி செய்ய வந்துவிட்டேன். உதவி கிடைக்கவில்லை. மற்றவர்களுக்காக நாம் எவ்வளவோ செய்தோம். ஆனால் மற்றவர்கள் நமக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்பொழுது எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை. தனி ஆளாக நின்று வாழ்க்கையில் அனைத்து விஷயத்திற்கும் போராடி இப்போது ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு ஏக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோமே என்று கவலைப்படுகின்றாய். யாரிடம் உதவி கேட்பாய்? உன்னுடைய உறவுகளிடம் அது எப்படி செய்வார்கள், வாங்கி கொள்வார்கள். ஆனால் உனக்கென்று ஒன்று வந்தவுடன் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய முகவரியே தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நிச்சயமாக உன்னிடம் தேடித்தான் வருவார்கள். உனக்கு ஏதாவது தேவை என்றால் என்னிடம் ஓடி வா. அது எத்தனை நாட்கள் ஆனாலும் நிச்சயமாக அந்த உதவி என்னிடமிருந்து நிச்சயம் உனக்கு கிடைக்கும். காலங்கள் உனக்கு நான் நிறையவே கிடைத்து விட்டேன். ஆனால் இதற்கு பிறகு கால தாமதத்தை பண்ணாமல் உனக்கு என்ன தேவையோ, உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை நான் கொடுப்பேன். உன் தொழிலில் முன்னேற்றம் வந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணமும் அதற்கான தேவையான உன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தையும் வசதியையும் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்துமே உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. காத்திரு, நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. என்றும் கவலைக்கு மட்டும் இடம் தரவே தராதே. ஏனென்றால் கவலை சூழ்ந்தால் வரும் நல்லதை கூட நாம் கண்ணுக்கு தெரியாமல் மாற்றிவிடும். நீ என்னுடைய குழந்தை. தைரியமாகவும் கம்பீரமாகவும் 4 விஷயங்கள் தெரிந்த அனைத்துமே நல்ல முறையில் வாழ வேண்டும். சில நேரங்கள் உன் கண்ணை மறைக்கும். அது ஏன் தெரியுமா? கவலைகள் மட்டும்தான் நல்லதை கூட மறைத்து வைத்துவிடும். நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. சீக்கிரமாகவே அனைத்து விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்தேன். உன்னை வழிநடத்தி உன்னை பாதுகாப்பேன். எப்பொழுதும் இந்த சாய் எங்கு இருப்பேன்? என்னுடைய குழந்தையில் பக்கத்தில் தானே இருப்பேன். பிறகு எதற்காக பயப்படுகிறாய்? வாழ்நாள் முழுவதும் இனி என்னுடைய பாதை உன்னுடைய என் குழந்தை மீது இருந்து கொண்டே இருக்கும். கவலையில்லாமல் உனக்கான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தருகிறேன். கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக எப்பொழுதும் நான் அருகில் இருந்து உனக்கான அனைத்து உதவிகளையும் செய்து தருகிறேன். வருவது ஏற்றுக்கொள், வரவில்லை என்றால் அது எதுவாக இருந்தாலும் தூக்கி போட்டுவிட்டு கவலைப்படாமல், கவலை இருந்தால் அனைத்து சந்தோஷங்கள் வருவதையும் உன் கண்ணை மறைத்துவிடும். நல்லதை எடுத்துக்கொள். நான் இதை செய்தாலும் ஒரு காரணத்துடன் தான் செய்வேன் என்று முழுமையாக நம்பு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.